ராஜம் மேட்ரிமோனி ஜஸ்ட் ஃபைவ் மினிட் ப்ராசஸ் இன்ஸ்டால் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க, லாகின் பண்ணுங்க, உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுங்க அனைவருக்கும் வணக்கம் ஜூலை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தனுசு ராசி மற்றும் தனுசு ராசியுடைய நட்சத்திரங்களான மூலம் பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதத்தை நாம எப்படி பிளான் பண்ணலாம் மேலும் இந்த மந்த்ல பாசிட்டிவான சைடு என்ன நெகட்டிவான சைடு என்ன இதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பிரிக்ஷன் இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கான்ஸ்டலேஷனாக வந்து சேரும் இப்போது இந்த ஜூலை மாதம் நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மந்த்ல பிளானட்ரியோட பொசிஷன் எப்படி இருக்கு எந்தெந்த பிளானட் எந்தெந்த இடத்துல பொசிஷன் ஆயிருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தேர்ட் ஹவுஸ்ல சனி பகவான் டிராவல் பண்றாரு ஃபோர்த் ஹவுஸ்ல ராகு பகவான் வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு அதே போல பிப்த் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சியோட மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு பனிரெண்டு நாள் செவ்வாய் வந்துட்டு ஆட்சியோட ஐந்தாம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு அடுத்த சிக்ஸ்த் ஹவுஸ்ல குரு பகவான் சஞ்சார செய்வாரு செவன்த் ஹவுஸ்ல சூரியன் சுக்கர கஞ்சக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும் அடுத்த எயிட் ஹவுஸ்ல புதன் பகவான் சஞ்சார செய்வாரு பைனலா கேது பகவான் டென்த் ஹவுஸ்ல வழக்கம் போல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு சோ அந்த ஜூலை மந்த்ல மந்த்லி பிளானட் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா அப்படிங்கறத நம்ம அனலைஸ் பண்ணும் சோ அதன் வகையில செவ்வாய் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பனிரெண்டாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட போய் கஞ்சக்ஷன் ஆகிறாரு அடுத்த சிக்ஸ்த் ஆஃப் ஜூலைல சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு அடுத்த அந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம்

கண்டினியூட்டி இந்த மந்த்ல ஒரு பனிரெண்டு நாட்கள் இருக்கும் பொருளாதாரம் விஷயங்கள் குறிப்பாக தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாத மனிதர்களுடைய பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது செகண்ட் தேதி செவ்வாய் ஆகி குருவோட வந்து கன்ஜெக்ஷன் குருவும் செவ்வாயும் இணைகிறது ஒரு யோகம் சொல்லுவோம் பட் சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கிறது கொஞ்சம் வீக்கா இருக்கு அதுலயும் விரையாதிபதி அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வருது சிறப்பு ஆனா ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வருது கொஞ்சம் மைனஸ் இந்த மந்த அளவுல மெயினா நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கவனமா அவேர்னஸ் செயல்படுறது நல்லது பிள்ளைகளோட ஏதாச்சும் வாக்குவாதங்கள் அப்படியே எட்டி பாக்குற மாதிரி இருக்கும் அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுகிறது நல்லது அடுத்தா குருவும் செவ்வாயும் இணைகிறது குரு மங்கள யோகம் ஆகவே இந்த நேரத்துல இந்த மங்களகரமான விசேஷங்கள் குடும்பத்தில் நடைபெறது வாய்ப்பு இருக்கு இதனால ஏதாச்சும் விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம் மேலும் மங்களகரமான விசேஷங்கள்ல கலந்துகிற வாய்ப்பு

சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அது சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் அப்படிங்கறதுலாம் அந்த மண்டல இருக்கும் ஓவரால் அந்த திருமண முயற்சி ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் அந்த மண்டல கொடுக்கும் அதை நம்ம பேவரா பார்க்கலாம் அடுத்த திருமண மாணவர்கள் திருமண வாழ்க்கை இது சார்ந்து பார்க்கும்போது போது பிகினிங் ஓகே தான் பெருசா மைனஸ்லாம் எல்லாம் இல்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு படனா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு அதே வாழ்க்கையினுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது அவருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தோம்னாக்கா ஏழாம் அதிபதி ஆகிய புதன் பகவான் நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு சோ அதுவுமே ஓவராலா பேவர் தான் ஆகவே இந்த மந்த்ல பெருசா ஒரு குழப்பம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்ல அப்படியே மேலோட்டமா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையத்தினோட அப்படியே மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும் அதுல கொஞ்சம் அவேரா இருக்கிறது நல்லது அடுத்த கெரியர் வைஸ் அந்த மந்த் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணோம்னாக்கா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃபில் புதன் எயித் ஹவுஸில் இருப்பார் அவர் வந்துட்டு பத்தாம் அதிபதி அவர் போய்ட்டு எட்டாம் இடத்துல இருக்கார் ஆகவே இந்த நேரத்தில் நிறைய திங்கிங் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணும் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதிகமாக வரும் மேலும் இந்த நேரத்தில் தொழில் பண்ணக்கூடிய இடம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்க கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் மேலும் உங்கள் ஒர்க் ஷாப்பில் யாராச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக உங்கள் கூட யாராச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா உங்களுடைய ஊழியர்கள் மேலும் உங்களுடைய கஸ்டமர் இவர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கோ கோபப்படாம கொஞ்சம் தன்மையா எல்லா விஷயத்தையும் பொறுமையா செயல்படுத்துறது நல்லது ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல புதன் போயிட்டு லாக் ஆயிருக்காரு அவை மாதத்தோட ஸ்டார்டிங்ல தொழில் உத்தியோகம் செய்தலெல்லாம் கொஞ்சம் அப்படியே குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் எட்டி பாக்குற மாதிரி இருக்கும் படனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும் ஏன்னா புதன் வந்துட்டு கரெக்டா பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஸ்தானத்துக்கு வந்துருவாரு சோ மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு கிராஜுவலா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் மேலும் அந்த நேரத்துல முக்கியமான பிளானிங்ஸ் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணும் அப்படிங்கிற பிளானிங்ஸ்லாம் எல்லாம் அதை நீங்க வந்துட்டு பத்தொன்பதாம் தேதிக்கு மேல பிளான் பண்ணிக்கிறது சிறப்பு அடுத்தா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம பார்க்கும் இந்த மந்த்ல சூரியன் புதன் பெருசா கன்ஜக்ஷன்ல டிராவல் பண்ணல அதிகபட்சம் பார்த்தோம்னாக்கா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு நாட்கள் பாத்தீங்கன்னா கன்ஜக்ஷன்ல டிராவல் பண்ணுவாரு ஆகவே இந்த மந்த்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய குழப்பங்கள் எந்த வேவை சூஸ் பண்றது எப்படி டிராவல் பண்றது யாராச்சும் வந்து குழப்பி விட்டு போயிடுவாங்க அந்த குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது இப்போ இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதே சமயத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் புஷ் அப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு ஏதாச்சும் பண்ணணும் ஃப்ரீயாவே இருக்க கூடாது ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்ல அசூஷியலா இப்போ தனுசு தனுசு ராசியுடைய நட்சத்திரம் இவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் டிஃப்ரெண்டா ஏதாச்சும் பண்ணணும் சும்மா ஃப்ரீயா இருக்க முடியல அழுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மனநிலை எல்லாம் எப்படி இருக்கும்னாக்கா இப்போ கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும் ஏதாச்சும் புதுசா ஏதாச்சும் பண்ணணும் ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மனநிலை எல்லாம் சோ இந்த மந்த பொறுத்த அளவுல ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அமைதியா செயல்படுங்க கொஞ்சம் ஸ்லோவா செயல்படுங்க எதையும் ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம் மெயினான பிளான்ஸ் ஏதாச்சும் முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் கிரியர் வைஸ் பிரிட்டிஷர் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா அதெல்லாம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல பிளான் பண்ணிக்கிறது நல்லது அடுத்த அந்த மந்த்ல படிப்பு சம்பந்தமான ஒரு சில விரைய செலவுகள் அப்படிங்கறதும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா ஐந்தாம் அதிபதி செவ்வாய் அவர் போயிட்டு ஆறாம் இடத்துல இருக்காரு படிப்பு சம்பந்தமா ஏதாச்சும் கடன் வாங்கி செலவு செய்யறது அது சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவுகள் இருக்கலாம் மேலும் பிள்ளைகளுடைய படிப்புக்காக ஏதாச்சும் செலவு செய்யறது அது சார்ந்த வகையிலும் செலவுகள் இருக்கலாம் அடுத்த போர்த் ஹவுஸ்ல ராகு பிளஸ் வந்து டென்த் ஹவுஸ்ல கேது போர்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு வந்துட்டு ஏதாச்சும் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்க வைப்பாரு அப்படியே ஃப்ரீயா இருக்க முடியாது தெரியாது ஏதாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும் மேலும் நிறைய அலைச்சல் இருக்கலாம் ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது நிறைய டிராவல் பண்ற மாதிரி நிறைய அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருக்கும் மேலும் தாய் சார்ந்த விஷயங்கள்ல நாள்ல ராகு இருக்கும்போது கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும் ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது மேலும் ஃபோர்த் ஹவுஸ்ல ராகு இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பெருசா இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வராது அப்படியே ட்ராக் ஏதோ வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி இப்போ டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் ஏதாச்சும் புதுசா எதையாச்சும் தேடி தேடிட்டுருப்பாங்க மெயினாக படிக்க வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் தேடிகிட்டு இருப்பாங்க அப்படியே ட்ராக்கை மாற்றி விடுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது ஸோ அதிலெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறது சிறப்பு ஓவராலாக அந்த ஜூலை மந்த்தை பொறுத்தளவில் மெயினாக கவனமாக இருக்க வேண்டியது பார்த்தோம்னா ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் மாதத்தோட ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது பட் ஆனால் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் எவ்வளவோ ஓகே சிறப்பாக தான் இருக்குது குருமங்கல யோகம்லாம் ஏற்படுது ஸோ அதில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் பட் ஆனால் மெயினான ப்ராசஸ் மெயினா முக்கியமான ப்ராசஸ்லாம் இப்போ செய்ய வேண்டாம் இந்த மந்த் அதுக்கு பெருசா ஃபேவராக இல்ல கெரியர் வைஸாகவும் சரி மெயினான பிளானிங் ஏதாச்சும் மைண்ட்ல இருக்க அதை எக்ஸிக்யூட் பண்ணலாமா அதுக்கு ஒரு கரெக்டான மந்த் ஆனாக்கா ஸோ அதுக்கு ஒரு டைம் இது கிடையாது ஸோ இந்த மந்த்தில் அந்த பிளானிங்ஸ் எதுவும் வேண்டாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது மெயின்லி பொருளாதாரம் சார்ந்த ஏதாச்சும் திங்கிங் வருது நம்ம கொஞ்சம் இறங்கி பார்க்கலாம் ஏதாச்சும் கடன் வாங்கி இதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் திங்கிங் வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா நகர்த்தி வைக்கிறது நல்லது தள்ளி வைக்கிறது நல்லது சரியா பிளான் பிளான் பண்ணிட்டு உங்களுடைய ஒர்க் ஸ்டார்ட் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் வாழ்த்துக்கள் ஓகே இப்போ அடுத்துதான் ஒரு சின்னதா ஒரு கிளியாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன் இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான் ஒரு பொதுவான பலன்கள் தான் இது உங்களுடைய பர்சனல் அராஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு பர்டிகுலரா ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் டெஃபினட்டா மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்திகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள் இது சார்ந்த வகையில் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும் ஆகவே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க இந்த நேரத்தில் செயல்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பர்சனல் அராஸ்கோப்போ உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாடி அனலைஸ் பண்ணிட்டு நடக்கிற தசாபக்தி ஃபேவராக இருக்கா நீ எது சம்பந்தமான விஷயங்கள் ரிலீஃப் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஃபேவரான படன்கள்லாம் கிடைக்குமான்னு ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க ஏன் அந்த இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேனாக்கா ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா கோச்சார ரீதியாக ஒரு பேடான இன்ஃப்ளூயன்ஸ் நடந்துட்டு இருக்கும் பட் ஆனால் தசாபுக்தி பர்சனல் சாட்டில் வந்து தசாபுக்தி ரொம்ப ஃபேவராக இருக்கும் ஸோ அவங்க இந்த கோச்சார பலன்களை பார்த்துட்டு இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரம் அப்படின்னு நினச்சி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற

பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மட்டும் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கோங்க அதே போல் பாசிட்டிவாக சொல்கிற இடத்துல நெகட்டிவாக நடக்குதுனாலும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய பர்சனல் சார்ட்டை மேலும் நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி ராசி நட்சத்திரம் லக்னம் ஸோ இது மூணுக்குமே ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது போட்டிருக்கோம் ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதில் நம்முடைய குணநலன்கள் நம்முடைய செயல்பாடுகள் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும் நம்முடைய உடல் வாகு நம்மளுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஓவராலாக அதில் கம்பெயின் பண்ணி ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க அது டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்து